வேலூரில் உள்ள Pentland அரசு மருத்துவமனையில் புதிதாக மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள் நியமிக்கப்படவில்லை என்றால் விரைவில் போராட்டம் நடத்தப்படும் என அரசு மருத்துவர்கள் மற்றும் பட்ட மேற்படிப்பு மருத்துவர்கள் சங்க மாநில தலைவர் சுவாமிநாதன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடி காந்தி நகர் பகுதியில் உள்ள IMA hall வளாகத்தில் அரசு மருத்துவர்கள் மற்றும் பட்ட மேற்படிப்பு மருத்துவர்கள் சங்கம் சார்பில் மாநில செயற்குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட அரசு மருத்துவர்கள் மற்றும் பட்ட மேற்படிப்பு மருத்துவர்கள் சங்க மாநில தலைவர் சுவாமிநாதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது வேலூர் மாநகரில் புதிதாக திறக்கப்பட்டுள்ள Pentland அரசு மருத்துவமனையை கட்டிவிட்டார்கள், ஆனால் அதற்காக தேவையான மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் மருத்துவம் சார்ந்த ஊழியர்களை நியமனம் செய்யவில்லை என குற்றம் சாட்டினர். மேலும் புதிதாக மருத்துவர்கள், மருத்துவ செவிலியர்கள், பணியாளர்கள் நியமிக்கப்படவில்லை என்றால் விரைவில் அங்கு போராட்டம் நடத்தப்படும் என்றும் எச்சரித்தனர்.
கடந்த ஜூன் மாதத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் Pentland மருத்துவமனை வளாகத்தில் உயர் சிறப்பு மருத்துவமனை கட்டிடம் கட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். வேலூர் போன்ற ஒரு மாநகரத்திலே உயர் சிறப்பு சிகிச்சைகள் கிடைப்பதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் அதில் உள்ள குறைபாடுகள் என்னவென்றால், கட்டிடங்கள் கட்டப்பட்டு விட்டன, அதற்கான உபகரணங்களும் வந்துவிட்டது. ஆனால் இந்த தமிழக சுகாதாரத்துறையிலே தொடர்ச்சியாக நம்ம ஹியூமன் ரிசோர்சஸ், மனித வளத்திலே இன்வெஸ்ட்மெண்ட் என்பது கடந்த 15 வருடங்களாக குறைந்து கொண்டே வந்து கொண்டிருக்கின்றது. இப்ப இந்த மருத்துவமனையை கட்டிவிட்டார்கள், ஆனால் அதற்கு தேவையான மருத்துவர்கள் நியமனம் இல்லை, செவிலியர்கள் நியமனம் இல்லை, மருத்துவம் சார்ந்த ஊழியர்கள் நியமனம் இல்லை. ஆதலால் Pentland மருத்துவமனையில் கட்டப்பட்டுள்ள உயர் சிறப்பு மருத்துவமனையிலே உடனடியாக மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவம் சார்ந்த ஊழியர்களை நியமிக்க வேண்டும். இது எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை.